சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இன்டர் கேஸ்ட் மேரேஜில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து அப்பாவோட சாதி வைப்பாங்களா அல்லது அம்மாவோட சாதி வைப்பாங்களா அப்படின்றத பற்றின ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர் கேஸ்ட் மேரேஜ்ன்றது எந்த ஒரு சட்டத்தில் வருது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு பதிவு இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் intercaste marriage. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறப்பு திருமண சட்டத்தில் வந்து வரும். இதன்படி வெவ்வேறு சமூகத்தை சார்ந்த யாராவது திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இந்த எஸ்எம்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வந்து பொருந்தும். இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா எதை எதெல்லாம் வந்து பூர்த்தி செய்தால் அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் ஆணாக இருந்தால் இருபத்தோரு வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்கணும், பெண்ணாக இருந்தால் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள், அப்புறம் வந்து இந்த பட்டியல் இனத்திலே வந்து அருந்ததியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்க வெவ்வேறு பிரிவை சார்ந்தவர்களை வந்து திருமணம் செய்தாங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் வரும். அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்கிறாங்க ஒரு ஆணும் பெண்ணும் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்குள்ளே வரும். இதை வந்து அவங்க பூர்த்தி செய்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் வந்து அவங்க திருமணம் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இந்த ஒரு ஜியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் வந்து ஒரு பிறந்த குழந்தை, அந்த கலப்பு திருமணத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அப்பாவோட சாதியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட சாதியில் ரெண்டுத்தில் எதை வேணாலும் வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கலாம்ன்ற ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கேஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஜாதி என்ன, அம்மாவோட ஜாதி என்ன, அப்பாவோ அம்மாவோ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்டு அவங்க வந்து எந்த சாதியை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்களோ அதுக்கு வந்து அதற்கான ஒரு சர்டிஃபிகேட் வந்து அவங்க வாங்கிக்கலாம். ஜாதியே வேணாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா அதற்கு ஒரு வீடியோ போட்டுருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.